அவர்களே, புதுமை இலக்கிய திடலின் நெறியாளர் புலவர் வெற்றியழகன் அவர்களே, பொதுத்துறையாளர் செயலாளர் ஐயா வெங்கடேசன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்துள்ள தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இன்றைக்கு ஒரு கொடும் நிகழ்வு நடந்தேறியுள்ளது. இந்தியாவின் தலைமை நீதிபதி, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா திரு கவாய் அவர்களின் மீது செருப்பு வீசப்பட்டுள்ளது. அதை வீசியவன் ராகேஷ் கிஷோர் எனும் ஒரு பார்ப்பன வழக்கறிஞர். இது நடைபெற்ற இடம் இந்தியாவின் உச்ச நீதிமன்றம். இந்தியாவின் உச்ச நீதி உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அவர்களுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு உண்டு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இதையும் தாண்டி ஒரு பார்ப்பான் தலைமை நீதிபதி மீது செருப்பை எறிகிறான். அவன் இதுவரை கைது செய்யப்பட்டானா என்பது பல பலதரப்பட்ட செய்திகள் வருகின்றது. வெளியே அனுப்பப்பட்டான் என்று சொல்கின்றார்கள். இது ஒரு பார்ப்பான் நீதிபதியாக இருந்து செருப்பை எறிந்தவன் ஒரு பார்ப்பனன் அல்லாதவனாக இருந்தால் இப்படி வெளியே விடப்படுவானா என்பது கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி அல்லவா? அப்படி அவர் என்ன தவறு செய்தார்? அந்த செருப்பை எறிந்தவன் சொல்கின்றான், சனாதனத்தை பழிப்பவர்களை இந்துஸ்தான் பொறுத்து கொள்ளாது என்கிறான். We will not tolerate. அப்படி அவர் என்ன சொல்லிவிட்டார்? ஜவேரி கோயில் என்று கஜுராகோவில ஒரு விஷ்ணு கோயில் ஒண்ணு இருக்கு. அந்த கோயில்ல வந்து இப்ப காஞ்சிபுரத்துல வடகலை தென்கலைக்கு ஒரு அடிதடி சண்டை வர்ற மாதிரி இது ஏதோ வேற்று மதத்தவருக்கும் இந்துக்களுக்கும் உண்டான சண்டை இல்லை. அந்த வைஷ்ணவருக்குள்ளேயே இரண்டு பிரிவுகள். அந்த சிவனுடைய விஷ்ணுவோட சிலை ஒன்று கோயிலுக்கு வெளியே இருக்கின்றது. அது சிதிலமடைந்து இருக்கின்றது. சிதைக்கப்பட்ட ஒரு சிலை, முழு வடிவம் இல்லை. அந்த சிலையையும் கர்ப்ப கிரகத்துக்குள்ளே கொண்டு செல்ல வேண்டும் என்று ஒரு குழு சொல்கின்றது. இது சிதைக்கப்பட்ட சிலை, இது கர்ப்ப கிரகத்துக்குள்ளே வைக்கக்கூடாது என்று இன்னொரு குழு சொல்கின்றது. இதுல ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், அங்க வந்து பொதுநல வழக்கு போடுறான். எது எதுக்கு பொதுநல வழக்கு போடணும்? உடைக்கப்பட்ட சிலையை வந்து கர்ப்ப கிரகத்துல வைக்கணுமா வைக்கக்கூடாதான்னு ரெண்டு பாப்பாங்க சண்டை போட்டா அது வந்து பொதுநல வழக்காக போகுது. அதுக்கு நம்ம தலைமை நீதிபதி அவர்கள், this is not a public interest litigation, this is a publicity interest litigation என்று அருமையாக அந்த ஒரு அப்சர்வேஷன் கொடுத்துட்டு, this is purely public publicity interest litigation. Go and ask the deity himself.
to do something. போ, உன் கடவுளையே கேட்டுப்பார் ஏதேனும் செய்வதற்காக கடவுளையே கேள். If you are saying that you are a strong devotee of Lord Vishnu, நீ விஷ்ணு பெருமாளுடைய தீவிர பக்தனாக இருந்தால் நீ பெருமாளை வழிபடு, பெருமாளை வழிபட்டு ஏதேனும் சமரமுறை சமரச முயற்சியில ஈடுபடு. இதுதான் அவர் சொல்றார். இது ஒண்ணுமில்லாத விஷயத்தை ஏன்டா ஏன்டா தூக்கிட்டு வர்ற, நீ உன் கடவுள்கிட்டே போய் கேளுங்கிறார். இருந்தா தான் கேட்போம்ல, அது எங்களுக்கு தெரியும்ல, இல்லைங்கிறதை எப்படி போட்டு உடைக்கலாமா ஒரு நீதிபதினு ஒரு கோபம் வருது அவருக்கு பாப்பாங்க. அந்த வகையில இன்றைக்கு நடந்திருக்கின்ற தலைமை நீதிபதி அவர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கின்ற இந்த அவமான செயலை புதுமை இலக்கிய தென்றல் வன்மையாக கண்டிக்கின்றது என்று கூறி இன்றைய தலைப்பிற்கு செல்கின்றேன். பெரியார் தொண்டர்கள் துறவிக்கு மேலானவர். துறவி, துறவரம் என்கின்ற போது அதற்கு சொல்லப்படுகின்ற ஒரு இரண்டு குணாம்சம் என்று என்னவென்று கேட்டால், அவா அறுத்தலும் மனம் அடக்குதல், இந்த இரண்டை தான் சொல்கின்றார். அந்த நீத்தார் பெருமையிலே திருவள்ளுவர் அவர்கள் ஐந்து புலன்களையும் அடக்கி ஆள வேண்டும், அதுதான் ஒரு துறவிக்கு தகுதி என்று பல குறள்ல சொல்லிட்டு வருவார். உரன் என்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான், அறிவு கொண்டு அந்த ஐந்தையும் அடக்கி ஆள்வான் அப்படின்னு சொல்றார். ஐந்தவித்தான் ஆற்றல், அகல் வீசும் புள்ளார் கோமான் இந்திரனே சாலும் கரி என்று ஒரு இடத்துல, சுவை ஒலி ஊறு ஓசை நாட்டம் நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு என்று. ஆக இந்த ஐந்து புலன்களை கட்டி ஆள்பவன் எவனோ அவனே துறவி என்று சொல்லிவிட்டு, இது இதனுடைய பின்புலத்தை எல்லாம் பார்க்கும் பொழுது இதையெல்லாம் எதற்காக செய்ய வேண்டும் என்றால், இவர்களுடைய நோக்கம், இந்த துறவிகளுடைய நோக்கம் தன்னலம் மிகுந்ததாக இருக்கின்றது. இவர்களுக்கு அந்த மோட்சலோகத்திலே இடம் வேண்டி அதற்காக இத்தகைய தபசுகளை செய்து வருகிறார்கள் என்பதை நாம் எளிதாக புரிந்து கொள்ளலாம். ஆனால் பெரியார் பெருந்தொண்டர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. பெரியார் பெருந்தொண்டர்கள் தன்னல மறுப்பாளர்கள்.
இனநலம் காப்பவர்கள், பொதுநலம் காப்பவர்கள், எல்லாவற்றிற்கும் மேலாக மானுட பற்றாளர்கள் தந்தை பெரியாரின் தொண்டர். தந்தை பெரியார் தலைவரே அல்ல, அவரே பெருந்தொண்டர். ஒரு தொண்டரோடு தொண்டராக களம் சென்று என்றைக்கு அவர் தலைவராக இருந்து கொண்டு அமர்ந்து கொண்டு ஆணையிட்டிருக்கின்றார் தொண்டர்களுக்கு. தொண்டரோடு தொண்டராக களமெல்லாம் பயணித்தவர் தந்தை பெரியார். அந்த வகையிலே தன்னலத்தோடு இத்தனை தியாகங்களை, இத்தனை கடும் தவம் புரிகின்ற துறவிகளுக்கு மேலானவர்கள் தன்னல மறுப்பாளர்கள் பெரியார் தொண்டர்கள் என்பது என்பதை பற்றி இன்றைக்கு மைய கருத்தாக கொண்டு ஐயா அவர்கள் பேச உள்ளார்கள். அதை நாம் கேட்போம். இறுதியாக பேரறிஞர் இதை பார்த்து கொண்டிருந்த போது பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல அண்ணா அவர்கள் துறவி என்றொரு கட்டுரை எழுதியிருக்கின்றார். தம்பிக்கு எழுதிய மடல்ல நாலு ஒன்பது ஐம்பத்தி ஐந்திலே துறவி என்ற தலைப்பிலே அண்ணா அவர்கள் எழுதுகின்றார்கள். தம்பி, நான் ஏட்டிலே சந்தித்த துறவியை நாட்டிலே காண விளைகின்றேன். உனக்கும் அப்படித்தான் தோன்றும். தேடினால் கிடைப்பார்களா என்று எண்ணுவதை விட தம்பி, நாம் அப்படிப்பட்ட துறவிகளாக துறவிகள் ஆகிவிட வேண்டும். குடும்பம் இருக்கும், நம்ம துறவி இவன், குடும்பம் இருக்கும், குடிகளுக்கும் எண்ணம் இருக்காது. குடும்பம் இருக்கும், குடிகளுக்கும் எண்ணம் இருக்காது. துணைவி இருப்பால் நம் தொண்டுக்கு துணை புரிய, குழந்தைகள் இருக்கும் அன்புக்கான அரிச்சுவடியை உணர்த்த, தொழிலில் ஈடுபடுவோம் வாழ்க்கை நடத்த. ஆனால் உடைமைகளுக்கு கட்டுப்படாமல், தன்னலத்திற்கு ஆட்பட்டு விடாமல், சுகபோகத்தில் வலியோர் சிலர் எளியோர் தமை வதையே புரிகுவதா என்றும் கேட்கும் ஆற்றலையும் அந்த கேட்டினை களைந்திட அறப்போர் நடத்திலும் திறத்தினையும் பெற்று மடம் தேடாமல் தாவடம் அணிந்த சடமாகாமல், தாவடம் உத்திராட்ச கொண்ட அந்த மாலை, மடம் தேடாமல் தாவடம் அணிந்த சடமாகாமல், தாவி தேடாமல் அதனுள் மறைந்திடும் சாமியாகாமல், தொன்றா தொன்றாற்றும் துறவியாக மோட்ச சாம்ராஜ்யத்திலே இடம் பிடிக்க அல்லாது நமது இதயத்திலே அன்புக்கு இடமளித்து அறநெறியை நாட்டிலே புகுத்தி மக்களுக்கு புதியதோர் இன்பம் பெறச் செய்யும் புனித தொண்டாற்றும் துறவியாக வேண்டும். ஒரு துறவி, நான் சொல்ற துறவி யாரு அப்படின்னா நாட்டிலே இத்தகைய துறவிகளே இன்று அவசர அவசரமாக தேவை. ஏழையின் அழுகுரலை, எளியோரின் கண்ணீரை பதிகம் பாடி விடுவதால் போக்கிட முடியாது தம்பி. ஏழையின் அழுகுரலை, எளியோரின் கண்ணீரை பதிகம் பாடுவதால் போக்கிட முடியாது தம்பி, முடியாது. துறவிகள் வேண்டும், புதிய துறவிகள் வேண்டும். வெள்ளை உடை போதும், காவி தேடி அலைய வேண்டாம் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த கட்டுரையிலே மிக அருமையாக சொல்லியிருப்பார்கள். இத்தோடு எனது உரையை முடித்துக் கொண்டு, என் நேற்றைய தினம் தனது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஒரு ஆகச் சிறந்த ஒரு பெரியார் பெருந்தொண்டர். ஏனென்றால் அவர் ஒரு ஆகச் சிறந்த தன்னல் தன்னல மறுப்பாளர். ஐயா கூடுவாஞ்சேரி ராஜு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். ஐயா அவர்களுடைய பிறந்த நாள், ஐயா அவர்களுடைய பிறந்த நாளை மகிழ்வுடன் புதுமை இலக்கிய தொண்டர் தோழர்களுடன் சேர்ந்து ஐயா அவர்களை பாராட்ட விடுகின்றோம். முனைவர் அதிரடியார் அவர்கள் ராஜு அவர்களுக்கு பொன்னாடை அறிவிக்கிறார். வாங்க மேடம்.
சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற முனைவர் அதிரடியார் அவர்களுக்கு அமைப்பின் தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்.
ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். அதிரடி அன்ப அன்பழகனார் அவர்களுக்கு இந்திய அரசியல் சட்ட எரிப்பு போராட்டம் என்ற நூலையும் எண்ணித்துணிக கருமம் அறிஞர் அண்ணாவினுடைய நூலையும் வழங்கி மகிழ்வதற்கு மகிழ்கிறேன்.
நான் பல நேரம் தலைமை உரையாற்றும் போது ஐயா அதிரடியார் அங்கே அமர்ந்திருப்பார். இது என்ன அக்கிரமம், நாடறிந்த பேச்சாளரை வைத்துக் கொண்டு நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இப்படி ஒரு பேச்சாளர் கையிலே இருக்கும் பொழுது நாம் பேச பயன்படுத்திக் கொள்ளவில்லையே என்னும் என்பதை பலமுறை கலையரசன் அவர்களிடம் சொல்லியிருக்கின்றேன். அந்த வகையிலே அந்த குறை இன்றைக்கு தீர்ந்தது. பேசி முடித்து விட்டு அவரை பார்ப்பேன், ஆஹ் நல்லா இருந்துச்சுன்னு பாரு, சரி என்ன சொல்ல அவரு. அந்த வகையிலே ஆகச்சிறந்த பேச்சாளர் ஐயா அதிரடியார்.